குழந்தைகள் பெரியவங்களானதுக்கப்புறமும் கொஞ்சம் ஒரு 4 வயசோ 5 வயசோ இல்லை ஒரு 6-7 வயசு ஆனதுக்கப்புறம் கூட இன்னும் வந்து பெட்டில் படுக்கிற பெட்லேயே வந்து அவங்க வந்து யூரின் போகிற பழக்கம், சிறுநீர் கழிக்கிற பழக்கம் வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான தீர்வை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்போது ஒரு குழந்தை வந்து தன்னையே அறியாமலேயே சிறுநீர் வந்து பெட்டில் வந்து போயிடுறாங்க. படுக்கை அறையிலேயே படுத்துருக்கிற பெட்டு மேலேயே வந்து அதில் போயிடுறாங்க அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு உண்டான சிக்னல். இப்போ நமக்கு வந்து எனக்கு வந்து யூரின் பிளாடர் வந்து ஃபுல்லாயிருச்சு அப்படின்ற சிக்னல் வந்து நம்மளுடைய பிரெயினில் போய் மணி அடிக்கணும். அடித்தா ஓகே அர்ஜென்சி வருது, இப்போ நம்ம எந்திரிச்சு போகணும் அப்படின்னு தோணும். இது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த சிக்னலே சரியாக வந்து போகாது. போகிறதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து தன்னை அறியாமலேயே படுக்கையிலே வந்து சிறுநீர் கழிச்சிடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதெல்லாம் போய் எங்கேயாவது போய் யார்ட்டையாவது கேட்டு எதாவது பண்ணுறதை விட நம்மளே நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இந்த கை கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கை கட்டை விரலும் இல்லை கால் கட்டை விரல் ரெண்டில் ஏதோ ஒரு கட்டை விரல். இப்போது ரெண்டு கட்டை விரல்லையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெயின் வந்து கால் கட்டை விரலில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கால் கட்டை விரலில் ஒரே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த காலில் விட்டுட்டு மசாஜ் பண்ணுங்கள். நல்லா வந்து அந்த கால் கட்டை விரலை வந்து வலிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. பொறுமையாக நல்லா இந்த மாதிரி மெதுவாக அந்த கட்டை விரலை வந்து இப்படி நல்லா மசாஜ் பண்ணி விடணும். கால் கட்டை விரல், சில குழந்தைகள் கூசும் அப்படின்னா கை கட்டை விரல் கூட பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நம்ம கையோட கட்டை விரலுக்கும் நம்மளுடைய மூளைக்கும் நிறைய சம்பந்தம் உண்டுங்க. நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் முடிகிறது வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் முடியும். அதுக்கப்புறம் வந்து கை கட்டை விரலில், தலையோடது வந்து கை கட்டை விரலில் முடியும், ரெண்டு கட்டை விரலையும் கால் கட்டை விரலில் முடியும். அதனால் வந்து இந்த நரம்பு ரொம்ப முக்கியமானது. பொதுவாகவே எல்லா விரலையும் நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது போக இந்த கட்டை விரல் மசாஜ் போக என்ன பண்ணணும் அப்படின்னு நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் நல்லா வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப சூடாலாம் வேணாம், ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் ஜில்லுன்னு இல்லாமல் நல்ல வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற குழந்தை குடிக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவு தேன் இருக்கு இல்லையா, தேனை வந்து கலந்து அந்த சுடுதண்ணியோட தேனை கலந்து அந்த குழந்தைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் ஒரு 10 நாளோ 15 நாளோ இல்லை ஒரு மாதம் கூட ஆகட்டுமே, ஆனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. மீண்டும் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.